தூத்துக்குடி மாநகராட்சி ஆதிபராசக்தி நகர் மேற்கு இந்த வாட்டர் டேங்க் அருகிலே இந்த புதிய வீடு கட்டப்பட்டு ஆறு மாதம்தான் நிறைவடைந்திருக்கிறது. ஆனால் ஆறு மாதத்திற்குள் இந்த வீட்டிற்கு முன்பு மிகப்பெரிய மாநகராட்சி சார்பாக இந்த தார் சாலை புதியதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆறு மாதம் முன்பு கட்டப்பட்ட வீட்டிற்கு தூத்துக்குடி மாநகராட்சி சா சார்பாக இந்த புதிய சாலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அதே ஆதிபராசக்தி நகர் மேற்கு இந்த பகுதியில் இந்த வீடு ஆசிரியர் இந்த வீடு சுமார் முப்பது ஆண்டு காலமாக கட்டப்பட்டு இந்த வீட்டிற்கு முன்பு இன்று வரை மண் சாலைதான் அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பகுதியில் மண் சாலையை தவிர மற்ற எந்த சாலை வசதியும் செய்யப்படவில்லை. இந்த பகுதியில்தான் எனது வீடும் அமைந்திருக்கிறது. ஆனால் இந்த பகுதியில் உள்ள இந்த வீடுகளால் கடந்த இருபது ஆண்டுகளாக கட்டப்பட்டிருக்கிறது. ஆறு மாதத்திற்கு முன்பு கட்டப்பட்ட வீட்டிற்கு தார் சாலை அமைத்து கொடுத்த மாநகராட்சியால் முப்பது ஆண்டு காலமாக இருபது ஆண்டு காலமாக இந்த பகுதியில் இருக்கும் இந்த மாநகராட்சி ஆதிபராசக்தி நகர் மேற்கு பகுதியில் இந்த சாலைகள் பராமரிக்கவும் இல்லை, போடப்படவும் இல்லை. இது மிகவும் தரமோசமாக மக்கள் நடமாட முடியாத அளவிற்கு இருக்கிறது. ஆனால் ஆறு மாதத்திற்கு முன்பு கட்டப்பட்ட முதலில் நாம் காமித்த அந்த வீட்டிற்கு முன்பு புதிய சாலை வீடு கட்டி முடிந்தவுடன் புதிய சாலை அமைத்து விட்டார்கள். காரணம், அங்கு மிகப்பெரிய ஒரு பருப்பு மில் ஓனருக்கு சொந்தமான அந்த வீடு. எனவே மாநகராட்சியினுடைய அதிகாரிகள் பணக்காரர்கள் பார்த்து அவர்களுக்கு தகுந்த மாதிரி உடனடியாக சாலையும், பணமில்லாத ஏழை மக்களுக்கு சாலை வசதி இல்லாமலும் வித்தியாசமாக செயல்படுகிறது. இந்த அரசும் அதிகம் பணம் இருக்கிறவர்களுக்கு ஒரு நியாயமும், பணமில்லாத ஏழை மக்களுக்கு ஒரு நியாயமும் பிறப்பித்து வருகிறது.
நான் இந்த பகுதியிலே கடந்த இருபது ஆண்டு காலமாக குடியிருந்து வருகிறேன். என்னுடைய வீட்டிற்கு முன்பு எந்த சாலை அடிப்படை வசதி எதுவுமே செய்து தரவில்லை. இந்த பள்ளம், மேடு, இந்த கிடங்கு, இந்த பகுதியிலே தான் நானும் வசித்து வருகிறேன். கடந்த காலத்திலே நான் தூத்துக்குடி மக்களவைத் தொகுதி வேட்பாளராகவும் இருந்திருக்கிறேன். ஆனாலும் அரசு எதுவுமே செய்து தரவில்லை. நான் மிகவும் இந்த சாலையை கடப்பதற்கும் இந்த பகுதி மக்கள் மிக மிக வேதனையோடு இருக்கிறார்கள். இந்த பகுதி மக்களுடைய வேதனையை அதிகாரிகளிடம் பல முறையும் முதலமைச்சருடைய தனிப்பிரிவிற்கு பல முறையும் புகைப்படம் எடுத்தும் வீடியோ அனுப்பியும் தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு புகார் மனு செய்தும் தூத்துக்குடி மாநகராட்சியினுடைய கமிஷனர் அவர்களுக்கு பலமுறை புகார் மனு அனுப்பியும் இந்த சாலை இதுவரை போடப்படவில்லை. எனவே இனி வரும் காலங்களிலும் இந்த சாலை எப்போது போடப்படும் என்று கேள்விக்குறியாக உள்ளது.